அன்பு தம்பி ஸ்ரீகாந்த் தேவாக்கு தேசிய விருது வாங்கி கொடுத்திருக்காரு. ஸ்ரீகாந்த் தேவாவோட பாட்டெல்லாம் கேட்டாலே அந்த ஒரு மாதிரி இந்த கோமா ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க கூட அந்த இதெல்லாம் பிச்சு போட்டு இந்த வர்றேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இந்த பம்பர கண்ணாலைங்கிற பாட்டு சந்திரபாபு ஐயா பாடினது. அதை இவர் பாணிக்கு மாற்றி எப்படி ஒரு வைப்போட கொடுத்தாரு. பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே அப்படின்னு பரபரப்பா ஆக்கி அவர் வந்து எப்பயுமே ஒரு மெஷின் மாதிரி இயங்கிட்டு இருக்கிற ஒரு அருமையான இசையமைப்பாளர். அவருக்கு அவர் இருக்கிற இடம் பூரா அப்படியே வைப்ரேஷனோட இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல இசையமைப்பாளர். அதே மாதிரி நம்ம முரளி சார், அவருடைய குரலுக்கு நாங்கெல்லாம் மிகப்பெரிய ரசிகர். இந்த மேடையில எல்லாரும் இந்த மாதிரி ஹீரோயின் பாத்தீங்கன்னா நம்ம பல படங்கள்ல ஹீரோயின்லாம் பேசி கேட்டிருக்கோம். சீவாம இந்த அப்படியே ஃபுல் ஹேரோட தான் வருவாங்க. அந்த ஹேர் முன்னாடி வந்துகிட்டே இருக்கும், அதை பின்னால அப்பப்ப தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கும். நான் இந்த படத்துல நடிச்சது எதுக்குன்னா இந்த ஹேர் இங்க வந்துடும், அப்புறம் அப்படியே பின்னால தள்ளி விட்டு நான் அதை பேசாம இழுத்து ரப்பர் பேண்ட் போட்டு பேசாம இருந்திருக்கலாம். ஒவ்வொரு வாக்கியத்துக்கும் அதை ஏன் இப்படி பின்னாடி, அது ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. ஆனா நம்ம காயத்ரி ரமா வந்து எவ்வளவு அழகா ஒரு tamil பொண்ணு மாதிரி ஜட பின்னி கிளிப் வச்சு அந்த வேலையே இல்லாம அவங்க பேசின தமிழும் ரொம்ப அழகா இருந்துச்சு. கிளைமேக்ஸ்ல ரொம்ப அருமையா நடிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. என் பையன் நடிச்ச படத்துக்கு நானே பேசுறது எப்படின்னா, என் மகன் என் கிளாஸ்ல இருக்கான், அவன் பேப்பரை நான் திருத்துறப்ப எப்படி இருந்திருக்கேன் யோசனை பண்ணி பாருங்க. அவன் என்ன எழுதினாலும் மார்க் போட்டு தான் ஆகணும். காரணம், இதே மாதிரிதான் ஒரு அப்பா தன்னுடைய மகன் பேப்பரை திருத்திக்கிட்டு இருக்காரு. tamil வாத்தியார் அவர் என் பக்கத்துல உட்காந்து திருத்திக்கிட்டு இருக்காரு. மாத்திரை என்றால் என்ன அப்படின்னு இலக்கணத்துல ஒண்ணு இருக்கு. எழுத்தினுடைய அந்த டைமிங், இக் அப்படிங்கிறது அரை மாத்திரை, காங்கிறது ஒரு மாத்திரை, காங்கிறது ரெண்டு மாத்திரை அப்படின்னு அதை சொல்லி எழுதணும். மாத்திரை என்றால் என்ன, எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக. அவன் மறந்துட்டான் படிச்சதை. அவனுக்கு தெரிஞ்ச மாத்திரை எழுதியிருக்கான். மாத்திரை என்பது நோய் வந்தால் கொடுக்கப்படும் ஒரு வில்லை. இது அரசாங்க மருத்துவமனையில் இலவசமாக கிடைக்கும். மெடிக்கல் ஸ்டோரிலே காசு கொடுத்தால் தான் கொடுப்பார்கள். அரசாங்க மருத்துவமனையில் கொடுக்கப்படும் மாத்திரையில் தானா ஆனா என்று எழுதி இருக்கும். இதுதான் மாத்திரை அப்படின்னு எழுதிட்டான். ஆனா உண்மையிலே அவனுக்கு மார்க் கொடுத்து தான் ஆகணும். tamil இலக்கணத்தில் மாத்திரை என்றால் என்னன்னா கேட்டிருந்தாங்க. இல்ல, மாத்திரைன்னு கேட்டிருந்தா எழுதியிருந்தான். பெத்த அப்படியே ரைட்டு போட்டு மார்க்க போட்டான், அஞ்சுக்கு அஞ்சு. இப்ப என் பையன் நடிச்ச படத்துக்கு நானே போய் பாராட்டி பேசுறது அவ்வளவு நல்லா இருக்காது. ஆனா இருந்தாலும் ஒரு பேச்சாளருங்கிற முறையில என்னை கூட்டு வந்து ரொம்ப அருமையா இந்த நிகழ்ச்சிக்கு வந்து என் முன்னாடியே பேசினாரு. ரொம்ப சந்தோஷம். இந்த ரெண்டு அப்பா அம்மா இன்னைக்கு மேடையில ஒன்னா இருக்கான். நானு, என் பையன் தேவா ஐயா, அவருடைய சன்னு, ரெண்டு தலைமுறையும் ஒரே இடம் ரொம்ப சந்தோஷம்.